இலங்கையில தமிழ் மக்களுக்கு எதிராக எந்த ஒரு இன அழிப்பும் இடம்பெறவில்லை. தமிழ் மக்களினுடைய வரலாற்றை அழிப்பதற்கோ இல்லை என்றால் அவர்களை ஒடுக்குவதற்கோ அந்த குரல்களை அடக்குவதற்கோ யாராவது முயற்சி செய்வீர்களாக இருந்தால் நீங்கள் மீளவும் கொழும்புக்கே திரும்பி சென்று விடுங்கள் அப்படின்னு சொல்லி கனடா பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்கள் ஒரு அறிவித்தல் ஒன்று, ஒரு அதிரடியான அறிவித்தல் என்று கூட சொல்லலாம். அப்படி ஒரு விஷயத்தை அவர் வந்து தெரியப்படுத்தி இருக்கிறார். அது என்ன விடயம், என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த காணொலியில தெளிவாக பேச போறோம். அடுத்ததா மாவனெல்லையில நேற்றைய தினம் இரவு ஒரு விபத்து சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அந்த வீதியில நின்று பெரிய ஒரு மரம் ஒன்று சரிந்து விழுந்ததுல ஒரு பெரிய அளவான விபத்து ஒன்று நடந்திருக்குது. அதை பற்றியும் இன்றைக்கு இதுல பேச போறோம். அடுத்ததா வந்து மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா பிரித்தானியாவுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். அந்த பயணத்தினுடைய ஒரு நிகழ்வா வந்து அவர் அங்கு ஒரு முக்கியமான ஒரு கலந்துரையாடல், இலங்கையர்களோடு ஒரு கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த கலந்துரையாடலுக்கு டில்வின் சில்வா அவர்கள் சென்றிருந்த வேளையில அங்க மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்குது தமிழர்களினாலேயே. இது என்ன போராட்டம் அப்படின்னு சொல்லியும் பார்ப்போம். இதுக்கு ஆதரவாக இன்றைய தினம் ஊடக அமையத்துல, யாழ்ப்பாண ஊடக அமையத்துல ஒரு ஊடக சந்திப்பும் நடந்திருக்குது. இதை பற்றி எல்லாம் இன்றைக்கு நாங்கள் காணொலியில விரிவாக பேசுவோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவை அங்க சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். நேற்றைய தினம் இரவு ஒரு முச்சக்கர வண்டியில வந்து ஒரு குடும்பத்தினர் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். மாவனல்ல ரம்புக்வென தலகொள்ள என்ற ஒரு பகுதியில வந்து பயணம் செய்து கொண்டிருக்கக்குள்ள அந்த வீதியில இருந்து ஒரு பெரிய மரம் ஒன்று சரிஞ்சு அந்த முச்சக்கர வண்டி, அதாவது அந்த ஒரு ஆட்டோக்கு மேல விழுந்ததுல அந்த ஆட்டோ டிரைவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் வந்து அதிலேயே உடனடியாக பலியாகி இருக்கிறார். அவர் 37 வயதுடையவர். அதோட அந்த ஆட்டோவில இருந்த 2.5 வயது குழந்தை, அதோட இன்னும் ஒரு ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் இப்போ வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த மரம் முறிஞ்சு விழுந்ததுல வந்து இன்னும் ஒரு வாகனமும் இன்னும் ஒரு வீட்டுக்கும் வந்து சேதம் ஏற்பட்டிருக்குது. நாட்டில் நடக்கிற இந்த சீரற்ற காலநிலை காரணமாக ஏராளமான இந்த அனர்த்தங்கள் ஏற்படுறதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுல உயிரிழப்புகளும் ஏற்படுதுன்றே கூட அது சரியான வேதனையான ஒரு விடயமா இருக்குது. இது மாதிரியாக உயிரிழப்பு இல்ல, எங்கட பகுதியில நடந்த ஒரு சம்பவம். எங்களுடைய ஒரு புராதனமான ஒரு கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயில்ல இருந்து ஒரு 250 வருஷத்துக்கு முதல்பட்ட ஒரு ஆலமரம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய மூதாதையர்கள் எல்லாருமே சொல்லுவிடும். அந்த ஒரு ஆலமரம் நேற்றைக்கு பெய்த கடும் மழையால வந்து அது அப்படியே பாரி விழுந்திருக்குது. உண்மையில அது எங்களுடைய ஒரு வரலாற்றை பேசக்கூடிய ஒரு ஆலமரமா இருந்தது. அந்த ஆலமரம் இப்ப இல்ல. ஆனா இதுல எந்த விதமான ஒரு உயிரிழப்புகளும் ஏற்பட இல்லை. ஆனா நான் குறிப்பிட்ட அந்த விபத்துல வந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது உண்மையில வேதனையான ஒரு விஷயம் தான். மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இப்ப பிரித்தானியாவுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டு இருக்கிறார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியா அவர் பிரித்தானியாவில வாழக்கூடிய இலங்கை தமிழர்களை வந்து சந்தித்து பேசுறதுக்காக ஒரு கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கலந்துரையாடலுக்காக அவர் சென்றிருந்த வேளை அங்க ஒன்று குவிந்திருந்த ஈழ தமிழர்கள் வந்து அவர்களுடைய வருகையை எதிர்த்து அங்கே ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு இருந்தவர். இப்ப இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் ஒரு மாதிரியாக அங்கிருந்த போலீசாரால வந்து அடக்கப்பட்டு டில்வின் சில்வா உள்ளே போய் அவர் அங்கிருந்த மக்களோட வந்து அங்கிருந்த இலங்கையர்களோட வந்து கலந்துரையாடல்ல ஈடுபட்டிருந்தவர். அந்த கலந்துரையாடல்ல வந்து டில்வின் சில்வா என்ன விஷயத்தை சொல்றாருன்னு சொன்னா, முந்தைய அரசாங்கங்கள் மாதிரி எங்களுடைய அரசாங்கங்கள் கிடையாது. அதாவது முதல் வந்து ரணில் விக்ரமசிங்கவிட இருந்து நாங்க இந்த நாட்டை பொறுப்பேற்றுக் கொள்ளைக்குள்ள இந்த நாடு ஒரு வங்குரோத்தடைஞ்ச நாடா தான் இருந்தது. வங்குரோத்தடைஞ்ச நாட்டுல இருந்து நாங்கள் மெல்ல மெல்லமா இப்ப நாட்டை கட்டி எழுப்பி கொண்டு வரோம். எங்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா 5 வருடமோ 10 வருடமோ இந்த நாட்டை வந்து ஆண்டுட்டு போறது கிடையாது. இந்த நாட்டுல வந்து ஒரு முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றதுதான் எங்களுடைய ஒரே ஒரு நோக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக பிரித்தானியாவில வந்து அவருடைய உரைன்றது நடந்தது. இப்படி இருக்கின்ற சமயத்துல இன்றைய தினம் யாழ் ஊடக அமையத்துல வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. EPDPயின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் அவர்களினால ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த ஊடக சந்திப்பில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, பிரித்தானியாவில இருக்கிற சில ஈழத்தமிழர்கள் கோமா நிலையில இருந்து மீண்டெழ வேணும். காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப வந்திருக்கிற இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய விடயங்களை தான் கொண்டு வந்திருக்குது. அப்படி பாக்கக்குள்ள இவர்கள் வந்து சொன்ன பல விஷயங்களை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆக ஒட்டுமொத்தமா இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது அப்படி என்று சொல்லி இவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு புறம் பார்த்தோம் என்று சொன்னா, பிரித்தானியாவில இருக்கிற புலம்பெயர்ந்த எங்களுடைய ஈழத்தமிழர்கள் வந்து அவர்களுடைய அந்த வருகைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்திருந்தவர்கள். காரணம், அவர்கள் பல்வேறுபட்ட காரணங்களும் முன் வச்சிருந்தவர். அதாவது சொல்லப்பட்ட விடயங்கள் செய்யவில்லை என்ற மாதிரியாக நிறைய விஷயங்கள் அவர்கள் வந்து முன்வைத்திருந்தவர். இந்த நிலையில பார்த்தோம்னு சொன்னா இன்னும் ஒரு விஷயமும் இருக்கு. இப்ப கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார், எங்களுடைய இறந்து போன மாவீரர்களை நினைவு கூறுவதற்காக எந்த ஒரு தடையும் கிடையாது, நீங்கள் சுதந்திரமாக மாவீரர்களை நினைவு கூறலாம் அப்படின்னு சொல்லி கடற்தொழில் அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆனா பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லி இருக்கிறார், நீங்கள் இறந்தவர்களை நினைவு கூறலாம், ஆனால் விடுதலை புலிகளை நினைவு கூற முடியாது அப்படின்னு சொல்லிடும். ஆக இந்த அரசாங்கத்துல இருக்கின்றவர்களே முன்னுக்கு பின்னுக்கு முரணாக சொல்லுகின்றார்களா, அவர் ஒரு கருத்தும் இவர் ஒரு கருத்துமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு குழப்ப நிலை ஒன்று இருக்கத்தான் செய்து. இருந்த பொழுதிலும் இந்த ஒரு ஆட்சியை வந்து முன்னைய ஆட்சிகளோட ஒப்படைக்குள்ள இந்த ஒரு ஆட்சி வந்து மக்களிடத்தை வந்து நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரியாக தான் இருக்குது. கடந்த 21ஆம் திகதி கனடாவின் பிரம்டன் நகரில தமிழீழ கொடியாக புலிக்கொடியை அவர்கள் வந்து அங்கீகரித்து இருக்கின்றார்கள். இந்த ஒரு அங்கீகரிப்பான இந்த ஒரு நிகழ்வுல வந்து கனடாவின் பிரம்டன் நகர மேயர் பட்ரிக் பிரவுன் அவர்கள் உரையாற்றி அதுக்கு பிறகு வந்து அந்த புலிக்கொடியை வந்து ஏற்றியிருந்தார். அப்படியாக அவர் உரையாற்றியக்குள்ள பல விஷயங்களை வந்து சொல்லியிருந்தவர். குறிப்பாக இந்த தமிழர்களினுடைய குரலை அடக்குவதற்காகவோ, இல்லை என்று சொன்னால் வரலாற்றை மாற்றி கூறுவதாகவோ, இல்லை என்று சொல்லி சொன்னால் இலங்கையில ஒரு இன அழிப்பே நடக்கல அப்படி என்று சொல்லுகின்றவர்கள் இங்க இருந்தால் நீங்கள் திரும்பவும் கொழும்புக்கே திரும்பி சென்று விடுங்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் வாழுகின்ற காலத்திலே இலங்கையிலே என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி அந்த விஷயங்களை வந்து நாங்கள் எங்களுடைய கண்களின் ஊடாகவே பார்த்திருக்கிறோம். அதனால இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக என்றைக்குமே நாங்கள் உறுதியாக நிற்போம் அப்படி என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இது தொடர்பான ஒரு இங்கு ஒரு இன அழிப்பு நடந்தது அப்படி என்று சொல்லி நாங்கள் அழுத்தங்களை இலங்கை அரசுக்கு கொடுத்தாலும் அவர்கள் அதை முன்னெடுத்து செல்றதுல வந்து தயாரா இல்லை. இருந்த போதிலும் நாங்கள் இங்கு என்ன நடந்தாலும் இலங்கை மக்களுக்கு உறுதியாக வந்து நிற்போம் அப்படி என்று சொல்லியும் மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இங்க இருந்து கொண்டு இப்படியாக அவர்களுக்கு எதிராக எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கின்றவர்கள் நீங்கள் திரும்பவும் கொழும்புக்கே சென்று விடுவது நல்லது அப்படின்னு சொல்லியும் அவர் இந்த உரையாற்றியதில இருந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. உண்மையில இலங்கையில நடந்த இன அழிப்புக்கு இன்னமுமே எங்களுக்கு எந்த விதமான ஒரு நீதி நியாயங்களும் வந்து நிலைநாட்டப்பட இல்லை. இப்ப இந்த அரசாங்கத்தின் மேல மக்களுக்கு பாரிய அளவான ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது. என்னன்னு சொன்னா எங்களுக்கு இப்ப இந்த புதுசா வந்திருக்கிற இந்த அரசாங்கம் என்றாலும் ஏனென்றா இவர்களும் ஒரு போராடிய இனம் ஆகையினால நாங்களும் ஒரு போராடிய இனம் என்றேக்குள்ள இவர்கள் எங்களுக்கான நீதி நியாயங்களை நிச்சயமாக கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது. ஆனா இந்த அரசாங்கம் வந்து ஒரு வருட காலம் ஆகிட்டது, இன்னமுமே எங்களுக்கான எந்த ஒரு நீதி நியாயமும் கிடைக்கலன்றது ஒரு புறம் இருந்தாலும் இன்னமும் அவர்களிடம் இருந்து எங்களுக்கு நீதி நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில எங்களுடைய இந்த நாட்டில நடந்த தமிழின அழிப்புக்கு எதிராக அத்தனை ஆதாரங்கள் இருக்கின்ற பொழுதும் இந்த அரசு மௌனித்து போகாமல் இதற்கான தீர்வுகளை கொடுக்க வேணும் அப்படி என்று சொல்றதுதான் உண்மையில எல்லாற்றையும் எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. உண்மையில டில்வின் சில்வா அவர்களுக்கு எதிராக அங்க நடந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினுடைய காரணம் கூட அதுதான். அதாவது உறவுகளை இழந்து தவிக்கின்ற எங்களுக்கான நீதி நியாயங்களை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விதத்துல இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு பின்னால இருக்கிற கோபம் வந்து மனசுக்கு உள்ள இருக்கிற அதி உச்சகட்டமான ஒரு வலியின் நிமித்தமா தான் இதை செய்யறதுக்கு தோணுது அப்படின்னு சொல்லி என்ன கேட்டா நான் சொல்லுவேன் என்று சொல்லிக்கொண்டேன். என்று சொன்னா இழந்தவர்களுக்கு தான் அந்த இழப்பினுடைய வலி என்னவென்று புரியும். அதே மாதிரியாக இந்த NPP தோழர்கள் அவர்களுக்கும் வந்து அந்த இழப்பினுடைய வலி நிச்சயமாக புரியும் என்று சொல்லித்தான் தமிழ் மக்கள் நம்பி வந்து வாக்களித்திருக்கின்றார்கள். ஆக அவர்களுக்கு அளித்த வாக்குகள் ஒவ்வொன்றுமே வந்து காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை என்று சொல்லிட்டு இன்றைக்கு நான் இந்த காணொலியை இதோட முடிக்க போறேன். தொடர்ந்தும் பேசுவோம். நன்றி உறவுகளே.